ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இந்த 2-3 நாளாகவே எனக்கு கொஞ்சம் லேட்டாக தான் அப்டேட் கொடுத்துட்ருக்கேன், உங்களுக்கு காரணம் தெரியும். சரி, இருந்தாலும் இப்போ Shooting வந்து அதாவது நாளைக்கு தான் 1ஆம் தேதி அப்படின்னாலும் இன்றைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, குகாவோட சீன் தான் நடந்துட்டுருக்கு. I think எனக்கு தெரிஞ்சு அவங்களோட அந்த பொத்திக் இருக்கு இல்லையா, கங்காவோட பொத்திக், அதை மறுபடியும் புதுப்பிச்சு கொண்டுட்டு வருவாங்க. ஏன்னா பசு வந்து அதெல்லாம் அடித்து நொறுக்குனார், அதனால் அதெல்லாம் புதுப்பிச்சு கொண்டுட்டு வராங்க. அதுக்காக அவங்களுடைய அந்த Shooting லொக்கேஷன் வந்து டிஆர் கார்டன் அப்படின்ட்டு இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சு இப்போ சென்னையில் இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி Shooting லொக்கேஷன்லாம் தெரியும் இல்லையா? ஸோ டிஆர் கார்டன், அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு டீ கடை மாதிரி இருக்குது. இதெல்லாம் செட்டப்பாக தான் இருக்கும் I think, ஓகேவா? ஸோ அதனால் இந்த பொட்டிக் ரிலேட்டடான ஒர்க் போயிட்டுருக்கு. இன்றைக்கி குகாவோட Shooting, அதாவது கங்கா அண்ட் குமரன் இவங்களோட Shooting போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவங்க கைவசம் Shooting ட்ராக்லாம் இல்லை பெருசாக, அதனால் வேகமாக இந்த மாதம் Shooting நிறைய எடுப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு அவார்டு இருக்குது, அதுக்கப்புறம் இல்லைன்னா ரொம்பலாம் வருத்தப்படாதீங்க. எப்பயுமே நம்ம மனசில் அவங்க நம்பர் 1. செலிப்ரிட்டிஸும் பரவாயில்ல போங்க அப்படின்ட்டு புரிஞ்சுக்குவாங்க. தெரியும், ஒரு ஒரு காரணங்களுக்காக சில விஷயங்கள் இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது நம்மளை விட அவங்களுக்கு தெரியும். பட் கிடைச்சவங்களை யாருக்கும் நான் குறை சொல்ல மாட்டேன், எல்லாத்துக்கும் அந்த டேலண்ட் இருக்குது. ஆனால் நடித்த எல்லாத்துக்குமே அந்த டேலண்ட் இருக்கிறதுனால விருது அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தான் கிடைக்குது, புரிதலுக்கு. சரி, உங்களுடைய கருத்துக்கள். இன்னொரு சூப்பரான ஒரு ஹாப்பியான அப்டேட் உங்கள் ஆல்ரெடி ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், பட் நமக்காக மறுபடியும் பேசுகிறேன். ஸ்டேடியம்.